தமிழர்களை பொறுத்தவரையில் எங்களுக்கான அந்த அடையாளம் என்பது ஒரு நீண்ட மிக செழுமை மிக்க ஒரு அடையாளத்தினுடைய தொடர்ச்சி. அது தமிழருடைய பண்பாடாக எங்களுடைய அடையாளத்தை தக்க வைத்திருக்கிறது. அந்த பண்பாடு என்பது உண்மையில் மிக பரந்த ஒரு தொகுதி. அதிலே மிக பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஒவ்வொரு விடயத்துக்கு உள்ளாலும் தான் பண்பாடு என்பது முழிந்து வருகிறது. பண்பாடு என்பது தனித்து விழாக்களில் மாத்திரம் தங்கி இருக்கிறது இல்லை, அல்லது ஆடை அணிகலன்களில் மாத்திரம் தங்கியிருப்பதில்லை. அதற்கு மிக பரந்த ஒரு தொகுதி, அது ஒரு பல கூறுகளை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கிறது. அது நாங்கள் உண்ணும் உணவிலிருந்து, நாங்கள் பேசுகின்ற வாழ்வியலிலிருந்து, எங்களுடைய வழிபாட்டு முறைகளிலிருந்து, எங்களுடைய கல்வி முறைகளிலிருந்து எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கும் போதுதான் பண்பாடு என்ற ஒரு மிகப்பெரிய பரப்பு உருவாகும். உண்மையில் அதை பற்றி பண்பாட்டு கற்கைகள் என்றே இருக்கிறது, கல்ச்சரல் ஸ்டடிஸ் என்று நாங்கள் அதை சொல்கிறோம். அந்த பண்பாட்டு கற்கைகளின் ஊடாக பார்க்கும்போது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய கொடை என்னவென்றால், இந்த பண்பாடு எங்களுக்கு காலங்காலமாக எங்களால் பேணப்பட்டு வந்திருக்கிறது. தமிழர் பண்பாட்டினுடைய அடிமுடி தேடிக்கொண்டு நாங்கள் செல்லும் போது எங்களுடைய அந்த நீண்ட தொலைவிலிருந்து எங்களுக்கு ஒரு பெரும் சொத்தாக, பெரும் ஆதனமாக எங்களுடைய தமிழர் பண்பாடு எங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. நாங்கள் இதற்காக புதிய உசாத்துணைகள் எதையும் தேட தேவையில்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய இலக்கியங்களாக இருக்கலாம், எங்களிடம் இருக்கக்கூடிய வழக்காறுகளாக இருக்கலாம், எங்களிடம் இருக்கக்கூடிய நடைமுறைகளாக இருக்கலாம், சம்பிரதாயங்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் இணைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கென்று ஒரு பண்பாடு இருந்து வருகிறது. உண்மையில் இன்றைக்கு நாங்கள் கீழடியை பற்றி பேசுகின்றோம். எங்களுடைய மிக நாகரிகமான சமூகமாக வாழ்ந்த எங்களுடைய தமிழ் சமூகத்தினுடைய அன்றைய பொழுதுகளில் கூட இன்றைக்கு எதை நாகரிகம் என்று கூறுகிறோமோ அது அன்றைக்கு சாத்தியமாக்கப்பட்டிருக்கிறது. எதை எதையெல்லாம் நாங்கள் தேடி பார்த்தோமோ அதையெல்லாம் நாங்கள் கையாண்டு வந்திருக்கிறோம்.